நிறையா அரசு திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது. இவ்வளோ துயரமான நிகழ்வு இல்லைனாலும் எப்பப்போ ஏதாவது தப்பு நடக்குதோ அதில் ஏதாவது அறிஞ்சு திருத்துறதுக்கு முயற்சி கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நான் காலையில் சீஃப் செக்ரட்டரி பேசியிருக்கேன். இது வந்து மதுரை பிரச்சனை இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வருத்தத்தக்க விபத்துகள் நடக்கும்போது அரசுடைய முதல் கடமையும் பொறுப்பும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது. அதை ஏற்கனவே இன்று காலையிலிருந்து அவங்களுக்கு இங்கே தற்காலிகமாக தங்க இடம் ஏற்பாடு செஞ்சு உணவு, மருத்துவ உதவி இது வரைக்கும் வழங்கப்பட்டு இனிமேல் ஒரு முழு தகவல் தீட்டல் சர்வே மாதிரி எடுத்து யாரெல்லாம் எங்கே இருந்தால் என்னென்ன பொருள் இருந்துச்சு, எதெல்லாம் எரியாமல் இன்னும் இருக்குது எடுத்துகிட்டு வரக்கூடியது, எதெல்லாம் எரிஞ்சிருக்கு ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் லிஸ்ட் எடுத்துகிட்டு கலெக்டர் தலைமையிலையும் இங்கே கார்ப்பரேஷன் கமிஷனர் வச்சும் இவங்களுக்கெல்லாம் முதல் உதவி செய்கிறது அரசாங்கத்துடைய கடமை. அது நடக்கும். அதுக்கும் மேல் ஒரு சில நாட்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு ஆல்டர்னேட் லைசன்ஸ்ட் ஹாஸ்டலில் one person has come forward. அவங்க உதவியை எடுத்து இப்போதைக்கு அது செயல்படுத்தப்பட்டு, அது இல்லாமல் இவங்கெல்லாம் கட்டின ஃபீஸு டெபாசிட்லாம் திருப்பி வாங்குவதற்கு தகவல் அடிப்படையில் முயற்சி எடுத்து எதெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ செஞ்சிருவோம். இல்லை என்றால் நானே முன் வந்து என்ன உதவி செய்யணுமோ செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது முதல் கடமை. இரண்டாவது, இத்தகைய நிகழ்வுகள் எப்படி நடந்தது, என்னென்ன விதிமீறல் இருந்துச்சு, அதில் எதை திருத்திருக்க முடியும் என்னன்றது கண்டு ஆராய்ந்து அதற்கு முழு ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கை போலீஸ்லேயும் கலெக்டர் லெவல்லையும் கமிஷனர் லெவல்லையும் எடுக்கப்படும். மூன்றாவது, இந்த வருத்தத்தக்க நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வில் என்ன அடிப்படை பிழைவுகள் இல்லை விதிமுறையில் திருத்தக்கூடிய இல்லை செயல்பாட்டில் திருத்தக்கூடிய ஒரு எரர்ஸ் என்று கண்டறிந்து இனிமேல் இந்த மாதிரி நடக்கிறதை வாய்ப்பு குறைக்கிறதுக்கு ப்ரொசீஜரலாக விதிமுறைகளை இம்ப்ரூவ் செய்யணும், மாற்றணும். அதுவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
சார்,
நிறைய தகவல் வருது, கார்பரேஷன்லேருந்து தகவல் வருது. ஏற்கனவே அங்கே டிஸ்பியூட் இருந்த மாதிரி அந்த லெஸ்ஸிக்கும் பில்டிங் ஓனருக்கும், அதனால் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சைடு சொல்கிறாங்க. நிறைய தகவல் வருது. முழு தகவல் இல்லாமல் நான் எதுவும் பதில் சொல்கிறது சரி வராது. ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்கிற தகவல் என் காதுக்கும் வந்திருக்கு. டெமாலிஷன் நோட்டீஸ் இருந்ததுன்னு ஒன்றுக்குள்ள பலது, அதுக்கு இல்லாமல் ஏதோ முன்சீப் கோர்ட்டில் இருந்த மாதிரியும் தகவல் வருது. அரைகுறை தகவல் வச்சுட்டு பேசுகிறது பொருந்தாது. எல்லா தகவலையும் தீட்டிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்பாங்க.
சார், இறந்தவர்களுக்கு
சார் ஹாஸ்டல் ஹாஸ்டல் இயங்குறதுக்கு எப்படி சார் சோஷியல் வெல்ஃபேர் அப்ரூவ் பண்ணாங்க? அவங்களுக்கு அவங்க கவனத்துக்கு வரலையா? அது
இல்லை இல்லை சோஷியல் வெல்ஃபேர் அப்ரூவல் இல்லைன்னு தானே தெளிவாக தெரியுது.
அதுக்கு ஏன் கவனிக்காம இருந்தாங்க?
கேள்வி அதெல்லாம் ரொம்ப ஆழ்ந்த கேள்வி.
சார் இறந்தவர்களுக்கு முதலமைச்சர் சார்பாக நிதி எதுவும் வழங்கப்படுகிறதா சார்?
அது த அது அது முதலமைச்சர் ஆஃபீஸ்லேருந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
சார், மாநகராட்சியில இது போல பல்வேறு தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டுக்கிட்டே தானே சார் இருக்கு. நம்ம ஒவ்வொரு டைமும் ஆறுதல் சொல்றோம், நிதி கொடுக்குறோம், ஆனா நிரந்தர தீர்வு என்பது ஏற்படுத்தவே முடியலையே சார் நம்மளால.
இல்லை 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 அது ரொம்ப தவறான கருத்து. மாநகராட்சியில் இத்தகைய விபத்துகள்லாம் நானும் எம்எல்ஏயா எட்டு வருஷமாக இருந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விமென்ஸ் ஹாஸ்டலில் ஃபயர் வந்ததில்லை. அதனால் இத்தகைய பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது தவறு.
இல்லை sir, two years
நான் இதை எந்த ஆட்சியிலையும் சொல்கிறேன், நான் எங்கள் ஆட்சியிலையும் சொல்கிறேன், அந்த ஆட்சி நிறையா அரசு திட்டங்களில் விதிமீறல்கள் நடக்குது. அது எல்லா ஆட்சியிலையும் நடந்தது. அதை குறைக்கிறதுக்கு மு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்விலும் அது இவ்வளோ துயரமான நிகழ்வு இல்லைனாலும் எப்பப்போ ஏதாவது தப்பு நடக்குதோ அதில் ஏதாவது அறிஞ்சு திருத்துறதுக்கு முயற்சி கொண்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நான் காலையில் சீஃப் செக்ரட்டரிட்ட பேசியிருக்கேன். பல படிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு, இது வந்து மதுரை பிரச்சனை இல்லை, இது வந்து மாநகராட்சி பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸில் ஏற்கனவே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றது அரசாங்கம் கவனத்துக்கு வந்து திருத்தும் படிகள் ஏற்கனவே எடுத்துக்கொண்டிருக்கிறதாக எனக்கு தெரிய வந்தது. அதில் இது அதாவது சில சமயம் விபத்து வர்றதுக்கு முன்னால் திருத்த முடியுது, சில சமயம் விபத்து வந்து, நான் உதாரணம் சொல்கிறேன். மேலவாசலில் நான் மெனக்கெட்டு சட்டமன்றத்தில் பேசினேன். இத்தனை ஒயரை எல்லா தனித்தனியாக ஃப்ளாட்டுக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆகி தீ விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அன்றைக்கு இருந்த எம் அமைச்சர் தங்க தங்கமணி அவர்கள் ஒரு டீமை போட்டு அதை பார்த்து இது திருத்தணும். ஆனால் திருத்ததுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எங்கள்கிட்ட இல்லை. நான் சொன்னேன் நீ எம்எல்ஏ நிதியில் கொடுக்குறேன்னு, இல்லை இல்லை அதுக்கு விதிமுறையில் இந்த பேச்சு நடந்துக்குள்ளே நடந்து கொண்டு இருக்கும்போதே என்னாச்சு, ஸ்பார்க் ஆகி தீ விபத்து வந்துடுச்சு. அதனால் சில சமயம் திருத்தறதுக்கு முன்னால் விபத்து நடந்துருது, அது வருத்தத்தக்கது. ஆனால் திருத்தறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன். அது நான் ஏடிஎம்கே ஆட்சியிலே சொல்கிறேன், எங்கள் ஆட்சியிலே இல்லை.
sir sir court court dispute இருந்தா கூட பரவாயில்ல, கோர்ட் டிஸ்பியூட் இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் பெண்கள்லாம் அட்மிட் அங்க சேர்ந்துக்கிட்டே இருந்திருக்காங்க ஒன் இயரா. அதையாவது கார்பரேஷன் சார் தடுத்துக்கலாம்ல சார்? அதையாவது அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல?
ஏங்க, அதாவது முழு தகவல் வந்த பிறகு யார் என்ன பண்ணியிருக்கணும், எப்போ பண்ணியிருக்கணுன்றது உறுதியாக கண்டறிந்து முதல்ல அதுக்கு நடவடிக்கை எடுத்து, இரண்டாவது தொடர்ந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் படிகள் எடுக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.